சின்ன ஜெபம் பெரிய ஆசீர்வாதம். சின்ன ஒரு ஜெபம் ஒரு பெரிய பாதுகாப்பு. நம்ம சபைக்கு வர வாலிப பிள்ளைகளுக்காக செபித்துக் கொள்ளுங்கள். ஆமென். குடிக்கிறவங்களுக்காக செபித்துக் கொள்ளுங்கள். ஆமென். நம்ம செபிக்க செபிக்க பெரிய மாற்றங்கள் ஏற்படுகிறது, ஒரு பாதுகாப்பு ஏற்படுகிறது. ஆண்டவர் தரிசனங்களை கொடுக்கிறார் ஜெபிக்கும்படியாக. புதிய ஆத்துமாக்களை கர்த்தர் கொடுக்கிறார். நம்ம என்னென்னலாம் அவருடைய சமூகத்தில் நம்ம செபித்து கொண்டு அவர் சமூகத்தில் நம்ம நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறோமோ அதற்கெல்லாம் காலங்கள் கடந்தாலும் வருஷங்கள் கடந்தாலும் அந்த ஜெபத்திற்கெல்லாம் நிச்சயமாக பதில் கொடுப்பார். எத்தனை பேர் ஆமென் சொல்கிறீங்க? அதுதான் சொல்லுது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் விண்ணப்பத்தின் சத்தத்தை அவர் கேட்டார். விண்ணப்பின் சத்தத்தை நம்மளுக்கு என்ன பண்ணாரு? கேட்கிற தேவன். அவர் காது இருந்தும் கேளாத தெய்வம் கிடையாது, கண் இருந்தும் பார்க்காத தெய்வம் கிடையாது. ஆமென். இந்த உலகத்தில் எத்தனையோ காரியங்கள் இருக்கிறது. கண் இருந்து பார்க்கல, காது இருந்து கேட்கல, ஆமென், கால் இருந்து நடக்கலை என்று நிறைய காரியங்கள் பார்க்கிறோம். நாம் ஆராதிக்கிற தெய்வம் அவர் ஜீவனுள்ள தேவன்.